எண்ணற்ற ஊட்டச்சத்தக்கள் நிறைந்த நெல்லிக்காய் பயன்படுத்தி சுவையான sambar ஒன்றினை மிகவும் எளிமையான முறையில் தயார் செய்வது எப்படி என இங்கு காணலாம். துவரம் பருப்பு 1 கப், நெல்லிக்காய் 6, சின்ன வெங்காயம் 10, தக்காளி 1, பச்சை மிளகாய் 2, sambar பொடி 2 ஸ்பூன், வெந்தயம் ¼ ஸ்பூன், மல்லி விதை ¼ ஸ்பூன், கடுகு ¼ ஸ்பூன், உளுந்து 1 ஸ்பூன், கடலை பருப்பு 1 ஸ்பூன், பெருங்காயம் 1 சிட்டிகை, கறிவேப்பிலை 1 கொத்து, உப்பு, எண்ணெய் போதுமான அளவு, கொத்தமல்லி 1 கொத்து. முதலில் எடுத்துக்கொண்ட நெல்லிக்காய், சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் ஆகியவற்றை நன்கு சுத்தம் செய்து பின் பொடியாக நறுக்கி தனித்தனியே தயாராக எடுத்து வைக்கவும். முதலில் கடாய் ஒன்றினை அடுப்பில் வைத்து அதில் வெந்தயம், மல்லி விதை, துவரம் பருப்பு சேர்த்து பதமாக வறுத்து அகன்ற தட்டு ஒன்றில் மாற்றி நன்கு ஆறவிடவும். பின் மிக்ஸி ஜார் ஒன்றில் இச்சேர்மத்தை சேர்த்து நன்கு பொடியாக அரைத்து எடுத்துக்கொள்ளவும். தற்போது sambar தயார் செய்ய பாத்திரம் ஒன்றை அடுப்பில் வைத்து அதில் எண்ணெயுடன் கடுகு, கறிவேப்பிலை, கடலை பருப்பு, பெருங்காயம், உளுந்து பருப்பு, வெங்காயம் சேர்த்து தாளிக்கவும். வெங்காயம் நிறம் மாறியதும் தக்காளி சேர்த்து நன்கு மசிய காத்திருக்கவும். பின் இதனுடன் உப்பு, sambar பொடி, மிக்சியில் அரைத்த சேர்மங்கள், மிளகாய் உள்ளிட்டவற்றை சேர்த்து நன்கு வதக்கவும். பின் இதனுடன் போதுமான அளவு தண்ணீர் சேர்த்து ஒரு கொதி வர காத்திருக்கவும். பின் நறுக்கிய நெல்லிக்காய் சேர்த்து நன்கு வேக வைத்து பின் கொத்தமல்லி சேர்த்து அடுப்பில் இருந்து இறக்கிவிட நெல்லிக்காய் sambar ரெடி.